அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டுமனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வீட்டுமனை மட்டும் உங்களுக்கு தெற்கு பார்த்த திசையில விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில அயோத்தியா பட்டதாடுல காரிப்பட்டி பேரகான் கம்பெனிக்கு நேர் எதிரில், அதாவது பேரகான் கம்பெனி பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நம்ம இந்த வீட்டுமனை வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டுமனை மூன்றுமே தெற்கு பார்த்தது. ஒரு வீட்டுமனை வந்து 1200 சதுரடி அளவு கொண்ட வீட்டுமனை, 30 40 அப்படிங்கிற அளவுல. இந்த வீட்டு மனையில இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ல ஆத்தூர் பைபாஸ் பஸ் ஸ்டாப் எல்லாமே இருக்குங்க. சுத்தியும் பாத்தீங்கன்னா ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடம். அது மட்டும் இல்லாம குடியிருப்புகளும் நிறைய இருக்கிறதுனால நீங்க வீடு கட்டி வசிக்கிறது இது ஒரு நல்ல ஏற்ற இடமா தான் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் போட்டாலுமே கண்டிப்பா ஒரு 2 வருஷத்துலயே பாத்தீங்கன்னா நீங்க போட்ட அமௌண்ட் வந்து கண்டிப்பா டபுள் ஆயிடுங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான இடத்துல தான் நம்ம இந்த வீட்டு மனையை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீட்டு மனை உங்களுக்கு விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு விலையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிட்டீங்க அப்படின்னா ஓனர்கிட்ட டைரக்டா உட்காந்து நீங்க ரேட் பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனல் மூலமா யாராவது வீட்டு மனையை வந்து பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நம்பகமான இடத்தை மட்டும் தான் நம்ம தொடர்ந்து வீடியோல போட்டுட்டு இருக்கோம். அதனால நீங்க எந்த ஒரு பயமும் இல்லாம நீங்க வந்து நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். இது மேல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா தினம் தினம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோல நிலம் சார்ந்த வீடியோக்களா பதிவிட்டு வரோம். உங்களுக்கு பிடித்தமான இடம் எப்போ வருதோ அந்த இடத்த வந்து நீங்க வந்து பார்த்து வாங்கிக்கலாங்க. ஒரு அருமையான இடம். நீங்க ஹைவேஸ் டச்சில் பக்கத்துல வந்து ஒரு லோ பட்ஜெட்ல இடம் பாக்குறீங்கன்னா இதுக்கு வந்து ரொம்பவே லோ பட்ஜெட் தாங்க. ஹைவேஸ்ல பாத்தீங்கன்னா 3000 ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க சதுரடி. ஆனா நம்ம இந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா அதுல 3ல 1 பங்கு தாங்க நம்ம இந்த விலையை சொல்லியிருக்கோம். எக்ஸாக்டான விலையை தெரிஞ்சுக்கணும்னா அப்படியே ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் இதே போல நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.